கருமை அன்னத்தின் வணக்கம். இன்று எதை பற்றி பார்க்குறோன்னா, இந்த வல்லினம் மிகா இடங்கள். இந்த வல்லினம் மிகா இடங்களில் இந்த விதிகளை நம்ம எளிமையாக ஒரு ஷார்ட்கட்டோட ஒரு பாடலோ இல்லை ஒரு காமெடியோ ஏதோ ஒன்று சொல்லி அதை எளிமையாக நாம் முயற்சி பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கவனிங்க, உங்களுக்கு புரியும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேளுங்க, புரியும். நமக்கு எடுத்த உடனே அது இது என்ற சுட்டுப்பெயர் பின் வல்லினம் மிகாது கொடுத்துருப்போம். அடுத்து கீழே பாருங்கள், இவ்வினா பெயர் வல்லினம் மிகாது. எந்த வினா பெயர்னா எது எவைன்னு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் சேர்த்து நம்ம விஜய் டிவியில் அப்போலாம் ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க இல்லையா, உங்கள் விஜய் டிவி வழங்கும் அது இது எதுவின் சிரிச்சா போச்சு அப்படின்னு. ரோபோ சங்கர் காலத்தில் நமக்கு அந்த அது இது எது ப்ரோக்ராம் பிடிக்கும். ஆனால் இப்போ நமக்கு பிடிக்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அது இது எது பிடிக்காது, வல்லினம் மிகாது. அது இது எது ப்ரோக்ராம் பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே அது இது எது சுட்டு பெயர்னு சொன்னோம். எது வினா பெயரில் வருது, எவையும் வினா பெயர் வருது. அது இது எது எல்லாம் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கலாம். ப்ரோக்ராம் பிடிக்காது, வல்லினம் மிகாது. இந்த எவைன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த எவை தவறுகள் அந்த இடத்துல வல்லினம் மிகலை. அப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னா, இப்போ வழியில் ஒரு பொண்ணு போயிட்டே இருக்குது, எவா அவா அப்படின்னு சொன்னால் நம்மளை சும்மா விடுவாங்களா? காது மேலேயே ஒன்று போடுவாங்க. அப்போ காது கேட்காது, இந்த எவையில் வல்லினம் மிகாது. எவன்னு சொன்னால் காது மேலேயே ஒன்று போடுவாங்க, காது கேட்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தன் என்ன பண்ணுவான், வாயை திறந்தாலே பொய்யா பேசுகிறான், இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து போடுங்க அப்படின்னு ஒரு காமெடி வரும் இல்லையா? அந்த காமெடி நமக்கு பிடிக்காது. வாயை திறந்தாவே ஒருத்தன் பொய் பேசுகிறான்னா நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அப்போ அந்த வாயை திறந்தா இந்த எழுவாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது கிளி பேசுன்னு கொடுத்துருக்காங்க, அந்த தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்து 3 6ஆம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மூணாறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மூணாறு என்ன ஆச்சுன்னா, தண்ணி வெள்ளம் அதிகமாக வந்து விரிஞ்சு அகலமாக போய் அதில் நிறைய மக்கள் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் மூணாறு விரிஞ்சு அகலமானதுனால மக்களுக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது. மூணாறு விரிஞ்சதுனால மக்களுக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணனோடு போ எனது சட்டை. இதில் விதியை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த விதியை ஷார்ட்கட்டோட அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் படிச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நினைவுக்கு வந்துடும். அடுத்து விழித்தொடரில் வல்லினம் மிகாது. ஒரு பொண்ணு இப்போ கயல்விழின்னு ஒரு பொண்ணு போகுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கயல்விழியை பின்தொடர்ந்துகிட்டே இருக்கான் ஒருத்தன். உங்களை பிடிக்கல, அதனால எந்த ரிப்ளையும் பண்ணல. கயல்விழி கயல்விழின்னு சொன்னால் அவங்களுக்கு கேட்காது, உங்களை பிடிக்காது. அதனால் விழித்தொடர்னு வந்தாவே வல்லினம் மிகாது. கயல்விழிக்கு உங்களை பிடிக்காது, வல்லினம் மிகாது விழித்தொடரில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தந்தையை பாருங்கள் மகளே தா அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த பாருங்கள், கல் எனும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த கல் இது என்னென்னா, இப்போ கல்லை இறக்குங்க இறக்குங்க நிறைய பேர் போராட்டம் பண்ணுறாங்க, அது அரசு காதே கேட்காது, அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மிகும் என்பர் சிலர்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே எடுத்துக்காட்ட பாருங்கள், அதை கவனிக்கணும். கருத்துக்கள், பொருள்கள், வாழ்த்துக்கள், இங்கே வல்லினம் மிகாத மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் கல் எனும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. கல்லை இறக்குங்க இறக்குங்க இறக்குங்கன்னு போராட்டம் பண்ணுறாங்க, அரசு கேட்காது. அப்போ கல்லுன்னு வந்தாவே வல்லினம் மிகாது, அரசு கேட்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்கள் வர அவற்றோடு கல்விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இங்கே பாருங்கள், பைகள் கைகள், ஐகார வரிசை உயிர்மை ஓர் எழுத்தாக வரும்போது அங்கே கல் சேர்ந்தால் வல்லினம் மிகாதுன்னா மிகாது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ உங்களுக்கு கல் பிடிக்குது, உங்கள் வீட்டில் போய் ஐ அம்மா கல் பிடிக்கும் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் உங்கள் காது மேலே ஒன்று போட்டு காது கேட்காத மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால் உங்களுக்கு ஐ கல் வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் காது மேலே போட்டால் காது கேட்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒன்று. அடுத்து இந்த அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி, இதை பாருங்கள், எடுத்துக்காட்டு பார் பார் சல சல அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு எந்த பாட்டு ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இந்த வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது. இதில் கமல், இப்போ விஜய் சேதுபதி கூட நடிச்சிருப்பாங்க. இதில் எல்லாமே ரெண்டு ஹீரோயினாக இருக்காங்க. அதனால் நமக்கு பிடிக்காது அந்த பாட்டு. அதனால் இந்த வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி வந்த பாடல் அது. வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசு. அதில் அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி கலந்து பாடப்பட்ட பாடல். அதனால் அந்த பாடல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பாட்டில் ரெண்டு ஹீரோயினி, அதனால் பிடிக்காது, இதில் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்கள், இந்த உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை இரவு பகல்னு கொடுத்துருப்பாங்க. எடுத்துக்காட்டு உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, இந்த தனுஷ் படத்தில் கூட ஒரு படத்தில் உமா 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 அப்படின்னு பின்னாடியே போவார். அந்த பொண்ணுக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது. உமாவுக்கு உங்களை பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உமாவுக்கு உங்களை பிடிக்காது, வல்லினம் மிகாது. இல்லைன்னா ஒரு பாட்டு, சத்யராஜ் பாட்டு ஒன்று வரும் இல்லையா, உம்மா உம்மா அம்மா உம்மா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அது கீழே ஒன்று கொடுத்துருக்கான் பாருங்கள், அன்று இன்று என்று ஆவது அடா அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் அன்று இன்று என்று இதை மட்டும் ஒரு செட்டாக நாம் பார்த்துக்கலாம். இந்த இதுக்கு என்ன பாட்டுனா, அன்று வந்தது அதே நிலா டட்டட்டாம், இன்று வந்ததும் அதே நிலா டட்டட்டாம். அந்த பாட்டு யாருக்காச்சும் பிடிக்குமா? பழைய பாட்டு, அதனால் பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னு வச்சுக்கோங்க. பழைய பாட்டு யார் கேட்குறான், பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆவது அடா அடி போன்ற இதுக்கெல்லாம் என்ன பாட்டுனா, இந்த அடிக்கிற அடியில் அட செவுலு கிழிஞ்சி தொங்கட்டும், அந்த பாட்டு நமக்கு பிடிக்காது. ஏன்னா அது கொஞ்சம் ரணகலமான பாட்டாக இருக்குது. அடிக்கிற அடியில் அட செவுலு கிழிஞ்சி தொங்கட்டும் அப்படின்னு அந்த பாட்டு நமக்கு பிடிக்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடிக்கிற அடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடி அடா ஆவது போன்ற இதெல்லாம் ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடி அடா ஆவது போன்ற, அடி அடி அடா ஆவது போன்ற, இதுக்கெல்லாம் இதை கொஞ்சம் ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அன்று வந்தது அதே நிலா, இது அடிக்கிற அடியில் அதை போட்டு அடி அடா ஆவது போன்ற, இது எல்லாம் ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து இந்த 8 10 நேற்று சொன்னோம், எட்டெழுத்திலே இனிய மந்திரம், அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும், வல்லினமுக்கும். அடுத்து 10க்குள்ளே நம்பர் ஒன்று சொல்லு, உன் நெஞ்சுக்குள்ளே யாருன்னு சொல்வேன் அப்படின்னு ஒரு பாட்டு பார்த்தோம்னா அதுவும் கும்முன்னு இருக்கும். இந்த 8 10 மட்டும் கும்முன்னு இருக்கும், வல்லினம் மிகும். ஆனால் மற்ற எண்ணு பேரில் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதில் வல்லினம் மிகும் 8, 10ல், மற்ற எண்ணு பேரில் தான் மிகாது, அதை மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்கள், அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு இந்த சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு காமெடி வரும் இல்லையா, அவ்வளவு சத்தமாவா கேட்குது அப்படின்னு வடிவேல ஒருத்தர் ஆக்சிடென்ட் பண்ணி விட்ருவார் இல்லையா ஒரு காமெடியில். அந்த காமெடி நமக்கு பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த காமெடியில் பிரேக் பிடிக்காது, வல்லினம் மிகாது. அவ்வளவு சத்தமாவா கேட்குது, அவருக்கு காது கேட்காது, அதனால் இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு. அடுத்து அத்தனை இத்தனை எத்தனை. நமக்கு இதை வந்து என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்களா, அத்தனை இத்தனை எத்தனை. நம்ம அத்தைக்கு அத்தனை இத்தனை எத்தனை பொண்ணு இருந்தாலும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அத்தனை இத்தனை எத்தனை, அத்தைக்கு அத்தனை இத்தனை எத்தனை பொண்ணு இருந்தாலும் நம்மளை பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை நமக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது. அத்தனை இத்தனை எத்தனை, அத்தைக்கு அத்தனை இத்தனை எத்தனை பொண்ணு இருந்தாலும் நமக்கு பிடிக்காது, இல்லை அவங்களுக்கு பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அவ்வாறு இவ்வாறு எவ்வாறுன்னு கொடுத்துருக்கானே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வாரி வர்றவனா நமக்கு பிடிக்குமா? வாரி வர்றவனா நமக்கு பிடிக்காது, அதனால் அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு இதில் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அத்தகைய இத்தகைய எத்தகையன்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்துக்கோங்க. அத்தை கையை பிடிச்சா அமைதியாக இருப்பாங்களா? பிடிக்காது இல்லை. அத்தை கையை பிடிச்சா யாருக்கும் பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது. அத்தை கையை அப்படின்னு படிச்சுக்கோங்க. அத்தை கையை அப்படின்னு படிச்சிங்கன்னா அத்தை கையை இத்தகைய அத்தகைய. அத்தை கையை பிடிச்சா சும்மா விடுவாங்களா? பிடிக்காது, உங்களை பொழந்து அனுப்பிச்சிருவாங்க. அதனால் அத்தகைய இத்தகைய எத்தகைய வந்தால் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அப்போதைய இப்போதைய எப்போதைய, அதை எப்படி படிக்கிறீங்கன்னா அப் போதைய இப் போதைய எப் போதைய. போதையில் வந்தீங்கன்னாவே யாருக்கும் பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது. இது போதை போதை போதைன்னு படிச்சுக்கோங்க. அப்போதைய இப்போதைய எப்போதைய, அந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து இங்கே பாருங்கள், இதை கவனிக்கணும். நேற்று ஒரு பாட்டு சொன்னோம், ஜிவி பாட்டு ஒன்று, அப்படி இப்படி எப்படி அப்படின்னு ஒரு பாட்டு சொன்னோம். அந்த பாட்டு கும்முன்னு இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட, இது என்னென்னா நம்ம ஊரில் அப்படிப்பட்டவனாயவன் இப்படிப்பட்டவனாயவன் எப்படிப்பட்டவனாயவனும் பேசுகிறதுக்கு ஒரு டீமு. அவங்களெல்லாம் நமக்கு பிடிக்காது. அதனால் அப்படிப்பட்ட பையனாயவன் அப்படின்னு சொல்கிறவங்கள நமக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், நேற்றைய இன்றைய நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த நேற்று இன்று நாளை கூட ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு பிடிக்காத ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு மட்டும் ஊற்றிக்கிறோம் கொஞ்சம் அப்படின்லாம் வரும் இல்லையா, அந்த பாட்டு நமக்கு பிடிக்காது. இல்லைன்னா குடிக்கிறது பிடிக்காது. நாளை முதல் குடிக்க மாட்டேன் பாட்டு பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை இன்றைய நேற்றைய, நாளைய இன்றைய நேற்றைய, நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், அந்த குடிக்கிறது பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து பாருங்கள், 3 5 6ஆம் வேற்றுமை தொடர். இது தொடர் பார்த்துக்கோங்க, 356ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 356 நாள் இந்த தொடர்னா சீரியல் ஞாபகம் வச்சுக்கோங்க. 356 நாள் சீரியல் ஓடினாலும் நமக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது. 356 ஓடின சீரியலாக இருந்தாலும் நமக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது. தொடர்னா சீரியல் தானே. 356 வேற்றுமை தொடர், வல்லினம் மிகாது. 356 நாள் ஓடின சீரியலாக இருந்தாலும் நமக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த 2 3 4 5 தொகையில் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஒன்றாவது சேர்ந்துட்டோம், நமக்கு காசை பற்றி தெரியாது, தொகையை பற்றி, அதனால் காசு கேட்க மாட்டோம், அதனால் காசு பிடிக்கும், அமைதியாக இருந்துருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் 2 3 4 5வது போகும்போது நமக்கு காசு தேவைப்படுது, காசு கொடுக்கலன்னா அப்பா அம்மாவை பிடிக்காது. அதனால் நமக்கு 2 3 4 5வதுல காசு கொடுக்காதனால நமக்கு அப்பா அம்மாவை பிடிக்காது, தொகை கொடுக்கலாம் பிடிக்காது அப்பா அம்மாவை, அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னா வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றாவதுல காசை பற்றி தெரியாதுங்க, அதை விட்டுருங்க. 2 3 4 5வது படிக்கும்போது நமக்கு டெய்லி தொகை கொடுத்து அனுப்புனா நமக்கு அப்பா அம்மாவை பிடிக்காதுன்னு சொல்லிடுவோம் இல்லையா? அதனால் இந்த 2 3 4 5 இந்த தொகையில் வல்லினம் மிகாது. அப்பா அம்மா பிடிக்காது. 2வது 3வது 4வது 5வதுல எல்லோரும் வாங்கி சாப்பிட்றாங்க, தொகை கொடுக்கலன்னா நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நிலைமொழி உயர்திணையாக அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாக அமையும் தொடரில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொன்னோம். அது பாருங்கள், அதுக்கு பாருங்கள் எடுத்துக்காட்டு பாருங்கள். தலைவி கூற்று தொண்டர் படை. தலைவி கூற்று, தலைவி என்ன சொல்கிறாங்கன்னா தொண்டர் படையை இந்த உயர் திணை விதைச்சிருக்காங்க, அந்த உயர் திணை தோட்டத்தில் அமிச்சு சண்டை போட வச்சிட்டாங்க, அதனால் அதையெல்லாம் மிதிச்சிட்டாங்க. அவங்க தொண்டர் படையை யாருக்கும் பிடிக்காது, வல்லினம் மிகாது. பார்த்துக்கோங்க, தலைவி கூற்று தொண்டர் படை அமிச்சு இந்த திணை கொள்ளையில் சண்டை போட வச்சிட்டாங்க, அதனால் அந்த திணையெல்லாம் நாசம் பண்ணி மக்களுக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது அப்படின்னு வச்சுக்கோங்க. தலைவர் கூற்று தொண்டர் படை அமிச்சு இந்த திணை வயலை மிதிச்சிட்டாங்க, நிலையாக இருந்த உயர்ந்த திணை வயலை மிதிச்சிட்டாங்க, இல்லைன்னா திணை வயலை மிதிச்சிட்டாங்க, அதனால் மக்களுக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது. தலைவி தொண்டர் படை ஆர்டர் போடுறாங்க, சண்டை போடுறாங்க, திணை வயலை மிதிச்சிட்டாங்க, அது மக்களுக்கு பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணை அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்கள், இந்த உரிச்சொல். நேற்று உரி எலும்பு நமக்கு பிடிக்கும் வல்லினம் மிகுன்னு சொன்னால் எந்தெந்த உரிச்சொல்னு பார்த்துக்கோங்க. உரி எலும்பு நல்லி எலும்பு அப்படிலாம் சொல்லி நேற்று சொன்னோம் வல்லினம் மிகத்துக்கு. அந்த மிகக்கூடிய அந்த உரிச்சொல் எது எதுனா சால தவ தடக்குழ, சால தவ தடக்குழ, இந்த உரிச்சொல்ல வல்லினம் மிகும். ஆனால் மற்ற உரிச்சொல்ல வல்லினம் மிகாது. அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, உருபொருள் நனிதின்றான் கடிகாவல். அதனால் இந்த சால தவ தடகுல அது பார்த்துக்கோங்க, உரிச்சொன் பின் வல்லினம் மிகும், இதில் வல்லினம் மிகும். ஆனால் இதை தவிர மற்ற சொல்ல வல்லினம் மிகாது. அதை கொஞ்சம் கவனிக்கணும் நீங்கள், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த வினை தொகையில் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்கா. அதுக்கு எடுத்துக்காட்டு குடித நீர், வளர்பிறை, திருவளர் செல்வன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது பாருங்கள், வினை தொகை பார்த்துக்கோங்க. திருவளர் செல்வன், திருவளர் செல்வி இதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? இதெல்லாம் திருமணத்துக்கு தான் ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு திருமணத்தை செஞ்சு வச்சு நிறையா பேருக்கு பெரும் வினையாகி போகிறதில்ல, திருமணமே பிடிக்காத போயிடுதில்ல. அதனால் இந்த திருவளர் செல்வன் அந்த திருமண பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நமக்கு பிடிக்காத வினையாக இருக்குது. இல்லைன்னா யாரை பார்த்தாலும் எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு கேட்டுறாங்க இல்லையா, எப்படா நீ திருவளர் செல்வன் ஆகிறது அப்படின்னு வினாவாக கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வல்லினம் மிகாது, அப்படி படிச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த வியங்கோல் வினைமுற்று தொடர் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. இது என்னென்னா வாழ்க தமிழ் வருக தலைவா அப்படின்னு எடுத்துக்காட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த வாழ்க தமிழ் வருக தலைவா வியாழங்கோலுக்கு கேட்குற மாதிரியே சொன்னாலும் அங்கே யாரும் இல்லை, அவங்களுக்கு கேட்காது. அதனால் வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது, பார்த்துக்கோங்க. வாழ்க தமிழ் வருக தலைவா, இதை வியாழங்கோல்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே கூப்பிட்டு வாழ்க தலைவா, இது வாழ்க தமிழ் வருக தலைவா அப்படின்னு சொன்னாலும் யாருக்கும் கேட்காது. அதனால் வியங்கோல் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து என்னென்னா அந்த படி படி படின்னு சொன்னாலும் யாருக்கும் பிடிக்காது. அதனால் படி என்ற முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. படின்னு சொன்னாவே யாருக்கும் பிடிக்காது. அதனால் படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு வரும்படி சொன்னார் பெரும்படி கூறினார், அது ஒன்று. அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து நாம் என்ன சொல்கிறோன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை மட்டும் இல்லை, இது பாருங்கள் 2 3 4 5 வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. ஒன்றாவதுல நமக்கு தொகை கொடுக்கல, ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். 2 3 4 5வது படிக்கும்போது தொகை கொடுக்கணும். அதனால் கொடுக்கலனா நமக்கு அப்பா அம்மா பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னு ஞாபகம் வச்சு சொன்னால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரே சத்தமாக அங்கே வந்துச்சு. ஒரு முறை வந்து ஒரு முறைக்கு 2 முறை இதை கேளுங்க, உங்களுக்கு நினைவுக்கு வந்துடும். நாம் ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம், அது இது இது ப்ரோக்ராம் சொன்னோம் இல்லையா, அது பிடிக்காது அப்படின்னு சொன்னால் அப்போ வல்லினம் மிகாது. எவான்னு சொன்னால் காது மேலேயே போடுவாங்க, காது கேட்காது, எவையில் வல்லினம் மிகாது. அடுத்து இந்த எழுவாய் தொடர், வாயை திறந்தாவே பொய்யா பேசுகிறான்னு சொன்னோம், அவனை பிடிக்காது, அதனால் எழுவாய் வாயை அதனால் அப்படியே லிங்க் பண்ணிக்கோன்னு சொன்னோம். அடுத்து மூணாறு விரிஞ்சு பெருசாகி மக்கள்லாம் அடிச்சும் போயிடுச்சு, அதனால் மூணாறு போகிறதுக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது. விழி விழின்னு கயல்விழி கயல்விழின்னு பின்னாடியே போனால் அவங்களுக்கு பிடிக்காது, வல்லினம் மிகாது. அடுத்து இந்த பெயரெச்சன்னு ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. அடுத்து இந்த இரண்டாம் வேற்றுமை தொகையெல்லாம் இங்கே இந்த பக்கம் பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னோம். இந்த 2 3 4 5 இந்த தொகை சொன்னோம் இல்லையா, ஒன்றாவது மட்டும் விட்டு 2 3 4 5 தொகை கொடுக்கலாம் நமக்கு பிடிக்காது அப்பா அம்மாவை, அதனால் வல்லினம் மிகாதுன்னு சொன்னோம் இல்லையா, அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து படி படி படிடான்னு சொன்னால் யார் கேட்குறான், பிடிக்காது இல்லையா. அப்போ படி என்ற முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. அதுக்கு எடுத்துக்காட்டு நீங்கள் அப்புறம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். வரும்படி, அப்போ படி பண்ணு வந்தால் வல்லினம் மிகாதுன்னு நமக்கு தெரியும். இப்போ வாழ்க தமிழ் வருக தலைவா, இது வியங்கோல் வினைமுற்று. இந்த இடத்துல பாருங்கள், இந்த கோல் வியாழங்கோலுக்கே கேட்குற மாதிரி வாழ்க தமிழ் வருக தலைவா அப்படின்னு கத்துறான். அப்போ அங்கே வியாழங்கோலில் கேட்கவா போகுது, அப்போ கேட்காது, பிடி வல்லினம் மிகாது அப்படி படிச்சுக்க சொன்னோம். அடுத்து இந்த வினைத்தொகை இந்த வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. குடிதண்ணீர் வளர்பிறை திருவளர் செல்வன். இந்த திருவளர் செல்வன் திருவளர் செல்வி கல்யாணம் பண்ணுறா பண்ணுறா பண்ணுறான்னு நம்மளே சொல்லிட்டே இருக்காங்க, அதனால் நமக்கு பிடிக்காது. இந்த வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. திருவளர் செல்வனை எடுத்துக்கோங்க, இது ஒரு வினைத்தொகைன்னு நமக்கு தெரியும். அப்போ திருவளர் செல்வன் திருவளர் செல்விலாம் கல்யாண பத்திரிகையில் தான் போடுவாங்க. அப்போ கல்யாணம் பண்ணுறா பண்ணுறான்னு சொன்னால் நமக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அதனால் வல்லினம் மிகாது அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 8 10 வல்லினம் மிகும், மற்ற என்ன பேரில் மிகாதுன்னு சொன்னால் அது ஒன்று பார்த்துக்கணும். உம்மை தொகை உமா உமான்னு பின்னாடியே போனாலும் அவங்களுக்கு பிடிக்காது, வல்லினம் மிகான்னு சொன்னோம். அன்று வந்தது அதே நிலா, அன்று இன்று என்று, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அடிக்கிற அடியில் அந்த செவுலு கிழிஞ்சு தொங்கட்டும் அந்த பாட்டு சொன்னோம். அடி அடா ஆவது போன்ற, இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதற்கான எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. அவ்வளவு சத்தமாவா கேட்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அடுத்து அத்தனை அத்தைக்கு பொண்ணுக்கு அத்தை பொண்ணுக்கு பிடிக்காது அப்படின்லாம் ஒரு ஷார்ட்கட் சொன்னோம் இல்லையா, அத்தனை இத்தனை, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வாரி வர்றவனை பிடிக்காது அவ்வாறு இவ்வாறு, அது ஒன்று சொன்னோம். அத்தை கையை பிடிச்சா பிடிக்காது, அது ஒன்று சொன்னோம், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. போதை சொன்னோம் இல்லையா, அப்போதை இப்போதை எப்போதை, போதையிலேருந்தால் யாருக்கும் பிடிக்காதுன்னு சொன்னோம். அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட, அப்படி இப்படி எப்படின்னா அந்த பாட்டு கும்முன்னு இருக்குன்னு சொன்னோம். அப்படிப்பட்ட பையனா இவன் அப்படின்னு சொல்கிறவங்கள பிடிக்காது, அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகாது. அடுத்து அன்று இது நேற்று இன்று நாளை, அது இந்த இன்று வந்தது அதே நிலா அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இன்று நேற்று நாளை, அந்த பாட்டு நமக்கு பிடிக்காது, பழைய பாட்டு, அதனால் வல்லினம் மிகாது, அது ஒன்று சொன்னால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த 356 நாள் ஓடின தொடராக இருந்தாலும் நமக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து இதை பார்த்துட்டோம். அடுத்து இந்த தலைவி கூற்று தொண்டர் படை சொல்லி இந்த திணை கொள்ளையில் சண்டை போட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, சண்டை போட்டால் மக்களுக்கு பிடிக்காது திணை வயலில், அதனால் வல்லினம் மிகான்னு சொன்னோம். இந்த சாலத்தவ தடக்குல ஒரு சொல்ல மட்டும் வல்லினம் மிகும், மற்ற இதில் மிகாது. உருபொருள் நனித்தின்றான் கடிகாவல், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுக்கு தொடர் இரட்டை கிழவிக்கு அந்த வளையோசை கலகலவன பாட்டு சொன்னோம், அந்த பாட்டில் 2 ஹீரோயினி, அதனால் பிடிக்காதுன்னு சொன்னோம், இதில் வல்லினம் மிகாது. இந்த கல்லில் இந்த கருத்துக்கள் பொருள்கள் வாழ்த்துக்கள் இந்த இடத்தெல்லாம் மிகாமல் கொடுத்துருக்கேன், அந்த எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. மிகுன்னு சொல்லுவாங்க சிலர், மிகாதுன்னு சொல்லுவாங்க, அது ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஐ கல், வீட்டில் கல் வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் நம்மளை காது மேலே அடித்து காது கேட்காத பண்ணிடுவாங்க, அதனால் பிடிக்காது. இது கல், ஐ கல், வீட்டில் பெற்றோருக்கு பிடிக்காது, வாங்கித்தான்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காது, அதனால் வல்லினம் மிகாது. பைகள் கைகள். நாம் சொன்ன ஷார்ட்கட்லாம் ஒரு முறை பார்த்துட்டு அதற்கான எடுத்துக்காட்டை பாருங்கள், உங்களுக்கு புரியும். மறக்காமல் இதை ஒரு முறைக்கு 2 முறை பாருங்கள். நன்றி.